ஹாய் மீடியாஸ், இந்திய வரலாற்றின் முதல் முறையாக இன்றைக்கி நம்மளுடைய கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா கேரளா பிரியாணி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. அதுவும் ஃபஸ்ட் டைமாக. ஏன்னா கேரளா பிரியாணி வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக அடிக்கடி கேரளாவுக்கே போகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து சரி சும்மா தானே இருக்கோம், எப்படியும் நைட்டு சமைக்கணும், அதுவே கேரளா பிரியாணியாக செஞ்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட அடம் பிடிச்சி கேரளா பிரியாணி தான் இன்றைக்கி நான் சமைப்பேன், நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட வந்து சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா பொருளையுமே வாங்கி கொடுக்க சொல்லிட்டேன். அவனும் வாங்கி கொடுத்துட்டான். பகலில் சமைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னால் கூட எனக்கே கொஞ்சம் பயம் இருக்காதிங்க. ஏன்னா ஏதாவது சொதப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட போய் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றலாம். இது நைட்டில் வேறு நான் சமைக்கிறேன்னா ஏதாவது சொதப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படியும் ஒரு 10 மணி ஆயிரும் சாப்பாட்டில் உட்கார்றப்ப, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே சமையல் வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 3 மணிங்கிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ஈரோட்டில் வந்து ஓரளவுக்கு வந்து தூறலுங்க இன்றைக்கி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பவர் வேறு இல்லைங்களா, பவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு பவர் வந்ததுக்கப்புறம் தான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். கிளைமேட் பாருங்களேன், ஒரு மாதிரி கருமேகம் வந்தப்பயே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்தேன். ஆனால் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கவே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் லைட்டாக தூறல் தாங்க வந்துச்சு. இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பவரை வந்து ஆஃப் பண்ணி விட்டுட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெளியே அப்படியே சுற்றிட்டு இருந்தேன். ஒரு வழியாக சாப்பாடு செஞ்சு முடிச்சிட்டேங்க. சாப்பாடும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தாவும் செஞ்சுருந்தேன். ஏன்னா இதுக்கு வந்து அதுதான் கரெக்டாக இருக்கும். கிரேவி வச்சுருந்தேன், பட் நான் கிரேவி வந்து ஊற்றிக்கல. ஏன்னா இதிலே வந்து கிரேவியும் மிக்ஸ் ஆகிருக்கிறனால சாப்பிட்டு பார்த்தேன், சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சாப்பாடு போட்டு சாப்பிட முடியல, ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஆயிருச்சு. நானே சமைச்சு நானே சாப்பிட்றனால அப்படி இருக்கா என்னமோ எனக்கு தெரியல. ஸோ சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வேறு லெவலாக இருந்துச்சுங்க. ஓகே மீடியாஸ், உங்களுக்கு கேரளா பிரியாணி பிடிக்குமா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.